தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே வ.உ.சி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மினி மாரத்தான் போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிறந்தநாள் விழா ஆங்காங்கே வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே மார்க்கையன் கோட்டையில் வ உ சி வேளாண் பெருமக்கள் சங்கம் இளைஞரணி சார்பில் மினி மாரத்தான் போட்டி நடத்தினார்கள். இந்த போட்டியில் பதினாறு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு எட்டு கிலோமீட்டர் தூரமும் பதினைந்து வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு இரண்டு கிலோமீட்டர் தூரம் என இரண்டு பிரிவுகளாக மினி மாரத்தான் போட்டி நடத்தினார்கள். தேனி, மதுரை, தூத்துக்குடி, பெரம்பலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள், ஓட்டப்பந்தய வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் போட்டியானது மார்க்கையன் கோட்டை பேரூராட்சியில் தொடங்கி அம்மாப்பட்டி கிராம ஊராட்சியில் நிறைவடைந்தது. போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும் வீரர்களுக்கும் ரொக்கத்தொகை, கேடயம் மற்றும் சான்றிதழ்களை பரிசாக வழங்கினார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை வ.உ.சி வேளாண் பெருமக்கள் இளைஞர் சங்கத்தினர் செய்திருந்தனர். ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.